இந்த ரிலீஜன் இருக்குல்ல, இந்த ரிலீஜன் வந்து எதுக்காக கிரியேட் பண்ணிருக்கு? அதாவது ஒரு ஒரு ரிலீஜியன்லயும் ஒரு ஒரு ப்ரோட்டோகால்ஸ் இருக்கு, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கு. நீ வந்து ஐயரா இருந்தனா நீ பிறப்பிலே நீ ஐயரா இருக்கணும். நீ வந்து ஒரு இந்துவா இருந்த ஐயரா மாறக்கூடாது, ஒரு முஸ்லீமா இருந்த ஐயரா மாறக்கூடாது. மாதிரி ஒரு ரிலீஜியன் ஒன்று இருக்குல்ல, அது வந்து டிசிப்ளினா இல்லைன்னா அது இப்போ ரிலீஜியஸ் பாலிடிக்ஸ் ஆயிட்டு இருக்கா? How benefited for human being அது?
நமது முன்னோர்கள் நமது மேல் உள்ள மிகப்பெரிய கருணையினால், நமது மேலாண்மையினாலும், உன்னதமான உளவியல் கோட்பாடுகளால் இந்த மனித இனம் மேலும் மேலும் செழிப்படுவதற்காக, நம்முடைய வாழ்வியல் முறைகளுக்காக, மனிதத்தை உயர்த்தி பிடிப்பதற்காக, மிருக இயலிலிருந்து மனிதனை ஒரு தேவ இயல் நிலைக்கு உயர்த்துவதற்காக, எல்லா மனிதனும் எல்லா உயிர்களும் சமம் என்ற அந்தஸ்தில் கொண்டு வருவதற்காகத்தான் இந்த மதம் என்பது படைக்கப்பட்டது. இன்றைய நிலையில் சாதாரண நமது தலைமுறைக்கு தெரிந்தவர்களுக்கு மதம் என்றால் ஒருவன் அந்த மதத்தில் பிறந்தே விட்டால் அந்த மதத்திலேயே இருந்துதான் ஆக வேண்டும் என்பது இருந்தால் அவன் மதம் மாற்றத்துக்கு ஆளாக்கப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஆனால் இன்றைய நிலையில் மதம் என்ன செய்கிறது என்றால் மனிதத்திற்கு விரோதமாக நடக்கிறது. இந்த மனித குலத்தின் மாபெரும் எதிரியே மதம்தான் என்று மார்க்ஸ் சொல்றார். அந்த மார்க்சியத்தினுடைய அடிப்படை அமைப்பு என்னென்றால் அந்த மதத்தை உடைத்து எறிவதுதான். இந்த மதம் மனிதனுடைய சுதந்திரத்தை ஏதோ ஒரு கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறது. அதிலிருந்து இன்றைய தலைமுறை வெளியில் வருவதற்கு தடுமாறுகிறது. விஞ்ஞானமும் கல்வியும் அதனுடைய வளர்ச்சியின் காரணமாக இந்த மதத்தை வெகு எளிதாக உடைத்தெறிந்துவிடும். ஆனால் இந்த மதம் எதனால் வாழ்ந்திருக்கிறது, வசிக்கிறது, எதில் அது வாழ்வை தன் மேன்மைப்படுத்திக் கொண்டுகிட்டே தொடர்ந்து இந்த மனிதனை கட்டுப்பாட்டில் வைத்திருக்கின்றால் சடங்குகளிலும் சம்பிரதாயங்களும் தான். இந்த மதம் மனிதனுக்கு கடவுளை காட்டவில்லை. மாறாக கடவுளின் பெயரை சொல்லி அவனுக்கு ஒரு அச்சத்தை ஏற்படுத்தி இயற்கையிலேயே மிருக இயலில் இருக்கக்கூடிய இந்த மனிதன் தன்னுடைய பாதுகாப்புக்காக எப்பொழுதும் தற்காப்புக்காகவே இருந்து கொண்டிருக்க முடியாது என்ற ஒரு காரணத்திற்காக அவன் அச்சத்திலிருந்து வெளியே வர முடியாமல் தவிக்கும் போது அந்த அச்சத்தை பயன்படுத்தி கொண்டு இந்த மதம் உருவாக்கப்பட்டு இந்த மதவாதிகளால் கையில் எடுக்கப்பட்டு இப்பொழுது மதம் மதவாதிகளின் மிகப்பெரிய ஆயுதமாக இருக்கிறது. எந்த ஒரு மனிதனும் எந்த ஒரு மதத்தையும் கேள்வி கேட்க முடியாத ஒரு நிலையில் ஆராக்கி விட்டிருக்கிறது. என்னளவில் நான் என்ன சொல்கிறேன் என்றால், உன் தாயின் கற்பை தவிர இந்த உலகத்தில் எல்லாமே அண்ட சராசரங்களில் உள்ள அனைத்துமே விமர்சனத்திற்கு உரியவைதான். என்னை தவிர யாரும் கேள்வி கேட்க முடியாது, என் மதத்தை நீ கேள்வி கேட்க முடியாது என்ற நிலையில் இருக்கும்போது மனிதன் அங்கே ஸ்தம்பித்து போய்விடுகிறான். அவனுடைய சுய சிந்தனை அந்த இடத்திலேயே விலங்கு பூட்டப்படுகிறது. இந்த விலங்கிலிருந்து மனிதன் வெளியில் வர வேண்டுமானால் அவன் மதத்திலே கேள்வி கேட்கும் தகுதியோ உரிமையோ அவனுக்கு கொடுக்கப்பட்டிருக்க வேண்டும். ஒரு சுய சிந்தனை உள்ள மனிதன் அந்த மதத்தில் இருப்பதற்கான ஆதாரம் என்ன என்பதை அந்த மதம் அவனுக்கு சொல்ல வேண்டும். முதலில் அவனை கேள்வி கேட்க அனுமதிக்க வேண்டும். எந்த குருமார்களோ, எந்த நபியோ, எந்த இறை தூதரோ, யாருமோ தனக்கு பின்னாடி வருபவர்களை தான் கேள்வி கேட்பதற்கு அனுமதிக்க வேண்டும். அவ்வாறு அனுமதித்தால் இந்த மதம் எந்த நிலையில் இருக்கும்? அப்பொழுதுதான் இதனுடைய கோர முகத்தை அடுத்த தலைமுறை தெரிந்து கொள்ள முடியும். அல்லாதவரை இந்த மதம் அவனை தொடர்ந்து அனுமதித்து கொண்டே இருக்கும், அவனை அழித்து கொண்டே இருக்கும். இன்றைய உலகத்தில் மிகப்பெரிய போர்கள் எதன் காரணமாக நடக்கின்றன? மதத்தின் பெயரால் தான் நடக்கின்றன. அப்பொழுது இந்த மதம் நமக்கு தேவையா? என்னுடைய சகோதரனை, என் பக்கத்து வீட்டில் இருக்கிற ஒருவனை, அவன் ஒரு இந்துவாக இருக்கிறான், இவன் ஒரு முஸ்லீமாக இருக்கிறான், இரண்டு பேரையும் எது பிரித்து வைக்கிறது? படைக்கும் போது இறைவன் என்ற நீயும் ஒருத்தனை ஒத்துக்கொள்கிறார், நானும் ஒத்துக்கொண்டேன். அப்போ இந்த படைப்புகளை எல்லாம் இறைவன் படைக்கும் போது நிர்வாணமாகத்தான் படைத்திருக்கிறான். நிர்வாணமாக படைக்கப்பட்ட இந்த உயிர்களுக்கு நீங்கள் அடையாளத்தை ஏற்படுத்தி கொண்டு இவனை இந்து என்றும் இவனை முஸ்லீம் என்றும் இவனை பௌத்தன் என்றும் பிரித்து வைப்பது எதன் அடிப்படையில் பிரிக்கிறீர்கள்? படைத்த இறைவனுக்கு ஏன் அவன் ஒரு முஸ்லீமை முஸ்லீம் என்றே படைக்காமல் ஒரு இந்துவை இந்து என்றே படைக்க அவனுக்கு தெரியாதா? ஏன் அப்படி அவன் படைக்கவில்லை? இதற்கான பதிலை எந்த மதமாவது சொல்லியிருக்கிறதா? நீ ஒரு இந்துவா இரு என்று என்னை சொல்லு. நான் ஏன் இந்துவாக இருக்க வேண்டும்? எனக்கு மதம் என்றதற்கு எனக்கும் மதத்திற்கும் என்ன சம்பந்தம்? இந்த மதத்தின் மூலமாக என்னுடைய வளர்ச்சி பாதிக்கிறதா, என்னுடைய வளர்ச்சி அதிகரிக்கிறதா? இன்றைக்கு ஒவ்வொரு மதத்திலும் எளிமையை கற்பித்தவர்கள் தான் எல்லா நபிகளும் எல்லா தூதர்களும். வள்ளலார் முதல் கொண்டு எல்லா மகா பெரிய ஞானிகளும் தங்கள் வாழ்வியலில் முதல் நெறிமுறையாக எளிமையை வைத்திருக்கிறார்கள். இன்றைக்கு சமத்தையும் சகோதரத்தையும் மோதிக்கிற எந்த மதமும் அந்த மதவாதிகளுடைய அவருடைய ஆடம்பர தன்மையும் சாதாரண எளிய மக்களுக்கு அவர்களால் என்ன செய்ய முடிகிறது? மதத்தினால் ஏழ்மையை நீக்க முடியவில்லை, மதத்தினால் அடிமைத்தனத்தை நீக்க முடியவில்லை. அப்போ எது முதலில் நிலை இருக்கிறதா? இந்த மதம் தான் மனிதனை முதலில் அடிமைப்படுத்துகிறது. அப்போ இந்த மதம் நமக்கு தேவையா? இந்த மதத்திலிருந்து நாம் வெளியில் வந்து விட முடியுமானால் இறைவன் நம்மளை தண்டிப்பானா? அப்போ இந்த பூமியில வாழும் வரை ஒரு மனிதன் ஒழுக்கமும் நேர்மையாகவும் நாணயமாகவும் இருக்கிற ஒரு மனிதனை இறைவன் உங்களுக்கு சொர்க்கம் என்றும் நரகம் என்றும் கொடுப்பான் என்று சொன்னால், சொர்க்கமும் நரகமும் இருக்கிறது என்பதற்கு ஏதாவது நிரூபணம் இருக்கிறதா? எந்த மதமாவது அந்த மதத்தில் இருக்கிற ஒருவனுக்கு இந்த நிரூபணத்தை கொடுத்திருக்கிறதா? ஒரு இந்துக்கு சொர்க்கத்தில் தேவேந்திரன் தலைவர் என்று சொல்கிறான், ஒரு முஸ்லீம் அவனுக்கு தனியாக ஒரு சொர்க்கத்தை படைத்து வைத்திருக்கிறான். அப்ப நல்லது செய்கிறான் என்றால் சொர்க்கத்தில் அவனுக்கு தனித்தனி சொர்க்கம் என்று ஒன்று இருக்கிறது, தனித்தனி வீடு என்று இருக்கிறது. அப்போது சொர்க்கத்திலும் கூட இவனுக்கு வந்து பிரிவினை தானே தோன்றுகிறது. எல்லா உயிரும் சமம் என்று சொல்லுகின்றது, ஏன் எல்லா உயிரையும் சமமாக படைக்கவில்லை என்றால், ஏன் பொருளாதாரத்திலும் அரசியலிலும் இந்த மேட்டுமைத்தன்மையும் இந்த கீழ்மைத்தன்மையும் எப்படி வருகிறது? ஒரு மனிதனை ஒரு மனிதன் எப்படி வெறுக்க முடியும்? இதற்கு அடிப்படையான காரணம் என்ன? இன்றைக்கு நடக்கிற யுத்தம் மனிதனுக்கும் மனிதனுக்கும் தானே நடக்குது, மாறாக மனிதர்களுக்கும் தேவர்களுக்கும் நடக்கவில்லையே. செவ்வாய் கிரகத்திலிருந்து ஒரு மனிதன் வந்து இங்கு அவனுடன் நாம் சண்டை போட்டு கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லையே. பேசி தீர்த்து விட முடியும் என்று ஒரு மனிதன் இருந்தால் அவன் தானே நாகரிகமான மனிதனாக இருக்க முடியும். அன்றைக்கும் போர் நடக்கிறது, இன்றைக்கும் போர் நடக்கிறது, நாளைக்கும் போர் நடக்கும். அப்போ இந்த போர் ஏன் தொடர்ந்து நடக்கிறது? ஒரு மனிதனை ஒரு மனிதனை அடிமைப்படுத்துவதற்காக மட்டும்தான் இந்த போர் நடக்கிறது. யார் அதிகாரத்தின் மையமாக இருக்க முடியும் என்பதற்காக தான் போர் நடக்கிறதே தவிர எல்லா மனிதனையும் சமப்படுத்துவதற்கான போர் இது அல்ல. அப்படி எல்லா மனிதனையும் சமப்படுத்திவிட முடியும் என்றால் ஏன் இதுவரைக்கும் சமப்படுத்த முடியவில்லை? இந்தியா போன்ற மாபெரும் தேசங்களில் 70 ஆண்டுகள் கழித்தும் ரேஷன் கடைகள் இருக்கத்தான் செய்கின்றன. அந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரைக்கும் மது, மாது, சூது மூன்றும் இருக்கத்தான் செய்கின்றன. இதை தாண்டி எப்படி நம்முடைய சுய சிந்தனை ஆராய்ச்சி செய்ய முடியும்? எந்த காலத்திலும் போரை நிறுத்த முடியவே இல்லை. கடவுள் கடவுள் என்று எல்லாராலும் கருதப்பட்ட கிருஷ்ணன் தூது போனான், அவனாலும் இந்த போரை நிறுத்த முடியவில்லை. சொல்லின் செல்வன் என்று கம்பனால் போற்றப்பட்ட அந்த ஆஞ்சநேயன் தூது போனான், இலங்கையில் போரை நிறுத்த முடியவில்லை. எந்த போரையும் மனிதர்களாலும் நிறுத்த முடியவில்லை, தெய்வங்களாலும் நிறுத்த முடியவில்லை, மேன்மக்களாலும் இந்த தெய்வத்தை நிறுத்த முடியவில்லை. அப்போ இந்த போர் தேவையா தேவையில்லையா? இந்த போரினுடைய தன்மை என்னதான் நடக்குது? இந்த போர் நமக்கு தேவையா தேவையில்லையா? ஒவ்வொரு மனிதனும் என் மொழி உயர்ந்தது, என் கலாச்சாரம் உயர்ந்தது அப்படின்னு தன்னுடைய அடையாளங்களை உயர்த்தி பிடிப்பதிலேயே குறியாக இருக்கிறானே தவிர இந்த அடையாளங்கள் நமக்கு தேவையா தேவையில்லையா? எந்த ஒரு மனிதனும் தன் ஜாதி அடையாளங்களை இழக்க தயாரில்லை என்று மிக சிறந்த பகுத்தறிவாளர்களாக காட்டிக் கொண்டிருக்கிறவர்கள் கூட சாதி மறுப்பை முதன்மையாகவும், சாதிய கொடுமைகளை முதன்மையாகவும், சமூக நீதியை முதன்மையாகவும் பேசுகிற மிக சிறந்த போராளிகள் கூட, பகுத்தறிவு போராளிகள், மெய்யறிவு போராளிகள் கூட, சாதியை மறுப்பாளர்கள் கூட மத மறுப்பாளர்களாக இல்லை. மதங்களுக்கு பயப்படுவார்கள். மதங்கள் இருக்கும் வரை சாதிகள் இருக்கத்தானே செய்யும். எந்த மதத்தில் சாதி இல்லை? சாதிகளை சில மதங்கள் ஒழித்து கொண்டிருக்கிறன என்பதை தவிர வேற என்ன இருக்க முடியும்? அதனால் இந்த மதம் தேவையில்லை என்பது எனது கருத்து. முழுமையாக இந்த மதங்களை விட்டு ஒழித்து விட வேண்டும். இந்த மதம் மனிதனை ஒழிக்கும் முன்பு இதை ஒழித்து விட வேண்டும். இந்த மதம் நமக்கு தேவையில்லை. இது கற்காலங்களிலிருந்து ஒரு நல்ல நிலைக்காக நம்ம மேன்மேட்ட மனிதர்களால் நமக்கு உருவாக்கி கொடுக்கப்பட்டது. இன்று இந்த மதம் மறுபரிசீலனைக்கு உகந்தது. ஆகவே இந்த மதம் தேவையில்லை. இந்த மதம் இல்லாமல் மனிதனால் வாழ முடியும். இந்த ஊரில் இருக்கிற ஒரு முஸ்லீம் அமெரிக்காவுக்கு போய் அவன் தன் அடையாளங்களை முழுமையாக இழந்துவிட்டு ஒரு தெருவில் நடந்து போகும்போது இவன் முஸ்லீம் என்று உன்னால் கண்டுபிடித்து விட முடியுமா? நிர்வாணப்பட்ட உடல்களில் ஒரு இந்து என்றும் ஒரு முஸ்லீம் என்றும் ஒரு பௌத்தன் என்றும் அது கண்டுபிடிக்கப்பட முடியுமா? இறைவன் ஏதாவது ஒரு அடையாளத்துடன் தானே படைக்கணும். முஸ்லீம் என்றாலோ இந்து என்றாலோ அப்படி அவன் படைக்கலையே. எல்லாருக்கும் பசி, எல்லாருக்கும் தூக்கம், எல்லாருக்கும் தாகம் என்று பொதுவாக தானே படைச்சு. உண்ணும் உணவிலும் உடுக்கும் உடையிலும் தான் நீ அடையாளத்தை மாற்றி கொண்டிருக்கிறாயே தவிர உன் உள்ளத்தில் இருக்கிற நிர்வாண அடையாளத்தை யாரும் மாற்றவே முடியல. இறைவன் நிர்வாணம் தானே படைச்சிருக்கான். ஒரு மனிதன் கறி திங்கிறான், அவன் இஷ்டம் தின்னுட்டு போறான். இல்லைங்க நான் அதெல்லாம் சாப்பிடல, நான் பூர்வ சைவம், அவன் தின்னுட்டு போ, அது அவன் இஷ்டம். ஒருத்தன் நான் குடிக்கிறது இல்லை, நான் ரொம்ப நேர்மையானவன், நான் தண்ணியே போட மாட்டேன். சாராயம் குடிக்கிறது அப்படிங்கிறது நேர்மையற்ற செயலா? சாராயம் குடிக்கிறது அவனுடைய இஷ்டம். ஆனால் அந்த சாராயத்தை குடிச்சிட்டு போய் இன்னொருத்தனை அடிக்கிறது தான் ஒழுக்கமின்மை. ஏனென்றால் அது இன்னொருத்தனை பாதிக்கும் போது அது ஒழுக்கமின்மையாக மாறுகிறது. அவன் தன் தனிப்பட்ட விஷயங்களை அவன் சாராயம் குடிக்கிறான் அப்படின்னா அவனுக்கு வயிற்று வலிச்சு அவனுக்கு தான் வயிற்று வலிக்க போகுது, அது என்ன பாதிக்க போகிறது இல்லை. இப்படி தான் இந்த ஒழுக்கமும் நேர்மையும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதுதான் சுதந்திரம்.